மாங்காய் வச்சு ஆந்திரா ஸ்டைல் அவக்காயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி கடையில் வாங்கின அவக்காயா ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே வீட்டில் ஹோம்மேட் அவக்காயா ட்ரை பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. வாங்க இந்த ஹோம்மேட் அவக்காயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 மாங்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்ச பொடி, 10 பல்லு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து எல்லா பக்கமும் மசாலா ஒட்டுற அளவுக்கு ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி தேன் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு நல்லா தொடச்சி ஈரம் எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கலாம். இதை ஊறுகாவை அப்படியே நம்ம வந்து ஒரு 3 நாள் கழித்து எடுத்து பார்ப்போம். பாருங்கள், 3 நாள் கழித்து நான் இப்போ காமிச்சிருக்கேன். எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் அவக்காயா ரெடி.